Hi friends, welcome to Phoenix Academy. வாங்க, இன்னைக்கான வீடியோ என்ன அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல தனிமங்களோட குறியீடுகளை பத்தி பார்க்க போறோம். சோ டோட்டலா எவ்வளவு எலமெண்ட்ஸ் இருக்கு, எவ்வளவு தனிமங்கள் இருக்குன்னு பார்த்தோம்னா ஒன் ஒன் எயிட் நூத்தி பதினெட்டு தனிமங்கள் வந்து இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ அதுல வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்படி எல்லாம் இது பண்ணாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கிரேக்கர்கள் தான் வந்து ஒரு நாலு தனிமத்தை கண்டுபிடிச்சு அதுக்கான குறியீடுகளை வந்து கொடுத்திருந்தாங்க. சோ அந்த தனி அதுதான் நீர், நிலம், நெருப்பு, காற்று அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்கு அப்புறமா ரசவாதிகள் வந்து அதை வந்து இங்கிலீஷ்ல ஆல்கெமிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம் அவங்கள. அவங்க ஒரு நாலு தனிமத்தை சொல்லி அதற்கான குறியீடுகளை வந்து கொடுத்திருந்தாங்க. அவங்களுக்கு அப்புறமா தான் ஜான் டால்டன் அப்படின்றவர் வந்தாரு. சோ அவர் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எட்டுல சோ குறியீடுகள் எல்லாம் தனிமங்களை வந்து நம்ம படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லி தனிமங்களை வந்து படங்கள் மூலமா நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்தந்த தனிமத்துக்கு இந்தந்த படம் அப்படின்னு சொல்லி படங்கள் முறையா ஆயிரத்தி எண்ணூத்தி எட்டுல ஜான் டால்டன் அவர்கள் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அவங்களுக்கு அப்புறமா வந்தவங்க தான் இந்த பெர்சீலியஸ் அப்படின்றவங்க. சோ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணுல குறியீடுகள், படங்கள் இதெல்லாம் வேண்டாம், ஆங்கில எழுத்து ஒவ்வொரு தனிமத்தோட நேம்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லெட்டர் இங்கிலீஷ் வேர்டை தான் வந்து அந்த தனிமத்துக்கு குறியீடா பயன்படுத்தலாம். சோ அது ரொம்ப எளிமையா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜான் ஜேக்கப் பெர்சீலியஸ் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணுல தனிமங்களை குறிக்கிறதுக்காக ஆங்கில எழுத்து முறையை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க.